Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்க எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். கடந்த 2 எபிசோடுகளா வந்து நம்ம ஆயி, அதாவது ராதாகிருஷ்ணமாயி, ராதாகிருஷ்ணின் அப்படின்னு பாபா கூப்பிடுவார், அவங்கள பத்தின சில சிறப்பான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுட்டு இருந்தோம். அதோட மூன்றாவது பகுதி தொடர்ச்சியாக இன்னைக்கு நான் சொல்றேன். பாபாவிற்கு தீபங்கள் ஏத்துவது அப்படிங்கிறது மிகவும் பிடிக்கும். நம்மளே வந்து சச்சரித்திரத்தில் படிச்சிருக்கோம், நிறைய தீபங்கள் ஏத்துவாரு. அதுவும் தீபாவளின்னா துவாரகாய் முழுக்க தீபங்களா தான் இருக்கும். அதற்கு முக்கிய 2 காரணங்கள் உண்டு. என்னன்னாக்கா, ஒண்ணு, பக்தர்களோட வாழ்க்கையில் வந்து இருண்டு அந்த இருள் வந்து இருக்கும். அந்த இருள் இருக்கிற பக்தர்களோட வாழ்க்கையை வந்து அதுல வந்து ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணுங்கிற ஒரு மானசீகமான ஒரு நோக்கம் பாபாக்கு இருக்கு. அதனால அந்த விளக்கு வந்து ஏத்துவாரு. மனிதனை சுற்றி எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த இருள் இருக்கும். அந்த இருள்ல வந்து பிரகாசமா மாத்துறதுக்கும் பாபா எப்பவுமே வந்து இந்த விளக்கு ஏத்துறதுன்றது ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்தாரு. ரெண்டாவது காரணம் என்னன்னா, அந்த 1920, 18 அதுக்கு முன்னாடி அந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் லைட்ஸ் கிடையாது. எலக்ட்ரிசிட்டி வந்து ரொம்ப சில இடங்கள்ல தான் இருந்தது. அதனால தெருக்கள்ல லைட் கிடையாது, வீதிகள்ல வீட்டுகள்ல லைட் எல்லாம் இல்லாம இருக்கும். அதுக்காக பாபா என்ன செய்வார், பல பேர் அந்த வழியில போய் வந்துட்டு இருப்பாங்க. சோ அவங்களோட சேஃப்டிக்காக இந்த விளக்குகளை வந்து விடாம தினம் ஏத்துவாரு. அந்த விளக்கின் வெளிச்சமே வந்து பல பேருக்கு வந்து ஒரு பாதைக்கான தேவையான வெளிச்சமா வந்து பயன்பட்டது. இதுதான் பாபா வந்து செஞ்சிருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயம் அந்த காலகட்டத்துல. அதனால ஆயி என்ன பண்ணாங்கன்னா, பாபாக்கு விளக்கு இவ்வளவு பிடிக்கும்ல, அது ஞாபகார்த்தமா அதை மனசுல வச்சுக்கிட்டு நம்ம ஏதாவது பாபாக்காக செய்யணும் அப்படிங்கறது அவங்க மனசுல நினைச்சிட்டு என்ன செஞ்சாங்க, ஒரு பாபாக்காக வந்து ஒரு 108 விளக்கு ஏத்துற மாதிரி ஒரு சிமெண்ட்ல கட்டடம் மாதிரி கட்டணும் அப்படின்னு நினைச்சு ஆசைப்பட்டாங்க. ஆனா அதுக்கான விலை பாத்தீங்கன்னா 250 ரூபாய் ஆகும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டது. அதுக்கு பேரு வந்து தீபமாலா. மகாராஷ்டிரால வந்து பெரும்பாலும் எல்லா கோயில்களுக்கும் வெளியில வந்து அந்த தீபமாலா இருக்கும். அதுல வந்து எல்லா பக்தர்களும் வந்து விளக்கேத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி ஒரு தீபமாலா பாபாக்காக 108 விளக்கோட தயார் பண்ணணும்னு நினைச்ச ஆயி வந்து என்ன பண்றாங்க, அவங்க கூட இருக்கக்கூடிய வாமன் ராவ் பட்டேல் அப்படிங்கிறவ கிட்ட சொல்றாங்க, அப்பா இந்த மாதிரி நான் வந்து பாபாக்காக இதை செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்கிட்ட பைசா இல்ல, பணம் இல்ல, நீ எப்படியாவது ஒரு 250 ரூபாய் வந்து தயார் பண்ணி கொண்டு வா, நம்ம பாபாக்கு இதை செய்யலாம் அப்படிங்கிற போது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வாமன் ராவ் பட்டேல் கிட்டயும் அந்த காசு இல்லை. அதனால அவர் வந்து மன்னிக்க சொல்லி கேட்கிறாரு, ஏன்னா தங்கிட்டையும் காசு இல்லை. வாமன் ராவ் பட்டேல் வந்து கிட்டத்தட்ட ஆயிக்கு ஒரு மகன் மாதிரி இருந்தாரு.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு இது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு செயல் அப்படின்னு நினைச்சு சன்ஸ்தான்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாபாவோட 100வது வருஷ சமாதி அந்த வருஷம் வந்து லேண்டி பாக்ல இந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாங்க. ஒரு தீபமாலாவை கட்டி அந்த இடத்துல 108 ஜோதிகள் வந்து ஏத்திருக்காங்க. இது பாபாவுக்கும் சமர்ப்பணம். இது ஆயியின் ஒரு தீவிரமான ஒரு சங்கல்பம். அந்த சங்கல்பத்தை வந்து நிறைவேற்றணும்னு நினைச்சு இதை வந்து செஞ்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் இது, பாபாக்கு சமர்ப்பணம் செய்தது. கண்டிப்பாக ஆயி எங்க இருந்தாலும் இதை பார்த்திருப்பாங்க. அது வந்து நினைச்சு அவங்க ரொம்ப வந்து மகிழ்ச்சி அடைந்து மனசுல ஆனந்தம் அவங்களுக்கு வந்திருக்கோன்றது என்னோட நம்பிக்கை. ஏன்னா இதுக்காக ரொம்ப ஏங்கினாங்க ஆயி. பாபா மீது வந்து ஆயி ஒரு அவங்க கொண்டிருக்கிற பிரேமை, அது வந்து பக்தியும் பிரேமையும் கலந்த ஒரு அன்பு. அது எப்படி யாருமே இது வரைக்கும் எந்த பக்தர்களும் அந்த மாதிரி ஒரு பிரேமையை வந்து வெளிப்படுத்துறதில்லை. அது வார்த்தைகளால வர்ணிக்க முடியாத ஒரு அன்பு. தினமுமே வந்து லக்ஷ்மிபாய் ஷிண்டே பாபாக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ பாபா என்ன செய்தாருன்னா, அதை சாப்பிட்டுட்டு அதுல ஒரு மிச்ச ஒரு பகுதியை வச்சுட்டு அதை வந்து கண்டிப்பா ராதாகிருஷ்ண மாய்க்கு கொண்டு போய் கொடுக்க சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருந்தாரு லக்ஷ்மிபாய் ஷிண்டேக்கு. அதனால தினமுமே வந்து சாயியோட சாப்பாட்டுல இருந்து ஒரு பகுதி வந்து அவர் சாப்பிட்டு மிச்சம் இருக்கிற பகுதி வந்து ஆயி வீட்டுக்கு வரும். அது என்னன்னா ஒரு தெய்வத்தோட பிரசாதமாக கருதினாங்க, மகா பிரசாதமா. அதுவும் தவிர பாபா சாப்பிட்டது வந்து உச்சிஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்துக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டோம் அப்படின்னா அது வந்து அவர் சாப்பிட்டதுக்கு போல சமம். அதே மாதிரி பாபா சாப்பிட்டு மிச்சம் வச்ச அந்த பிரசாதம் வந்து உச்சிஷ்ட பிரசாதம் அப்படின்னு ரொம்ப அத மனசுக்கு சந்தோஷமா ஏத்துண்டு சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பிடுவாங்க ஆயி. அதே மாதிரி பாபாவோட பழைய கஃப்னி எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கஃப்னிகளை பாபா என்ன செய்வார்னா தூர போட மாட்டாரு, தூக்கி போட மாட்டார். அதை வந்து ஆயிக்கு கொடுத்து அனுப்புவார். ஆயி வந்து அது எல்லாத்தையும் பிரிச்சு அது எங்கெல்லாம் வந்து கிழிஞ்சிருக்கோ கந்தலாயிடுத்தோ அந்த இடங்கள் எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சு அந்த கஃப்னி எல்லாமே ஒரு புடவையா ஒரு சேலையா தைச்சு தான் உடுத்திப்பாங்க. அப்போ என்ன விதமான ஒரு மானசீக பக்திங்கிறது வந்து வியப்பா இருக்கு. இந்த மாதிரி யாராவது செய்வாங்களா அப்படின்னா அது சாய், அது வந்து ஆயி தான் செஞ்சாங்க. இது வந்து பல பேருக்கு தெரியுமா அப்படிங்கறது தெரியல. ஆனா இது உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புறேன்.
இப்போ ஷிரடியில வந்து பாபா சில வருஷங்களுக்கு அப்புறம் நிறைய விழாக்கள் நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. பக்தர்கள் கேட்டு, ராமநவமியா இருக்கட்டும், உருசா இருக்கட்டும், இல்ல குரு பூர்ணிமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாம் வரிசையா வரும்போது நிறைய பேர் வேற வேற ஊர்கள்ல இருந்து கிராமங்கள்ல இருந்து பாபா பிரசித்த பெற்றதுக்கு அப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இத்தனை பேருக்கும் சாப்பாடு எங்க, அங்க ஹோட்டல் வசதி அதெல்லாம் எதுவும் கிடையாது. அப்போ பாபா வந்து அந்த பொறுப்பு ஆயிக்கு கொடுத்து, ஆயி நீ தான் எல்லாருக்காக சமையல் பண்ணி சாப்பாடு போடணும் அப்படின்வாங்க. ஆயி வந்து ரொம்ப சந்தோஷமா இது வரப்போகுதுன்னு தெரிஞ்சு முன்னாடியே வந்து அதுக்கு லிஸ்ட் தயார் பண்ணி என்னென்ன பொருள் இருக்கு, என்னென்ன பொருள் தேவையா இருக்குன்னு எல்லாத்தையும் வர வச்சு தான் கூட உதவிக்கு வந்து வாமன் ராவ் பட்டேல வச்சுப்பாங்க. அதே மாதிரி சில பணக்கார பக்தர்கள் வருவாங்க, பாபாவோட பக்தர்கள். அந்த பக்தர்களோட மனைவி அவங்க வந்து சும்மா அங்க இங்கே உட்கார விடாம அவங்களையும் வந்து தான் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்க கிட்டயும் சேவை வந்து செய்ய சொல்லி சொல்லுவாங்க. காய்கறி கட் பண்ணி கொடுக்கறதோ இல்ல வந்து தண்ணியை மொண்டு ஊத்துறதோ ஏதோ ஒண்ணு, அந்த மாதிரி வேலைகள் வந்து அந்த பெண்மணிகள் கூட செய்தாங்க. இந்த மாதிரி பல பேருக்கு வந்து ஆயி எப்பவுமே சாப்பாடு தயாரா வச்சுப்பாங்க. ஒரு சமயத்துல என்ன ஆகுதுன்னா, வாமன் ராவ் பட்டேல் வந்து ஏதோ அம்மியில வந்து அரைக்கிறாரு இந்த சாப்பாட்டுக்கு. அரைக்கும் போது அவர் கவனக்குறைவா அவரோட சிறு விரல் இருக்கு இல்லையா, சின்ன விரல், அதை வந்து அந்த அம்மி கல்லுக்கு நடுவுல வந்து மாட்டிக்க போறது. இது ஆயி வந்து அவங்க வந்து அந்த தெய்வ சக்தி உள்ளவங்க இல்லையா, நான் சித்த யோகினின்னு சொன்னேன்ல, அதை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இவர் நசுக்கிக்க போறாருன்ட்டு போய் அவர் கையை தள்ளி விட்டு தான் கையை அந்த இடத்துல வச்சிடுறாங்க. அவங்களோட சிறு விரல் வந்து நல்லா நசுங்கி போறது. ஆனா அவங்க பேசவே மாட்டாங்க. ஒரு ஈர துணியை கட்டிக்கிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் சாதம் பண்ணி பரிமாறி எல்லாருக்கும் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் காட்டு பகுதி இருக்கும். ஷிரடியிலேயே வந்து எல்லா இடத்துலயும் வீடு இருக்காது, சில இடங்கள்ல வந்து காடு பகுதியா இருக்கும். அதுக்குள்ள ஓடிடுவாங்க. ஓடி போயிட்டு அந்த கட்டு வந்து அதை அவுத்து போட்டு சத்தமா கத்துவாங்க. ஏன்னா வலி பொறுக்க முடியல. அத்தனை மணி நேரம் அந்த வலியை தாங்கி இருக்காங்க அந்த தாய். அந்த வலி பொறுக்க முடியாம கத்தி கதறி அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க அந்த வலியை வந்து கண்டிப்பா வந்து சாய் சரி பண்ணிடுவாரு. அவங்களோட சக்திகளாக கூட அந்த வலி வந்து குறையும். இதுவே வாமன் ராவ் பட்டேலுக்கு இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா எவ்வளவு கஷ்டமாயிருக்கும்னு அவங்க யோசிச்சிருந்தாங்க. அந்த வலியை அவங்க சுமந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மாபெரும் ஒரு தாயோட தன்மைகள் எல்லாமே இருந்த ஒரு மகாசக்தி தான் ராதாகிருஷ்ணமாயி. பாபா வந்து அடிக்கடி லேண்டி பாகுக்கும் சாவடிக்கும் எல்லா இடத்துக்கும் போவார். அப்போ வந்து மரங்கள்லாம் எதுவும் கிடையாது அவர் போற வழியில. அப்போ அவருக்கு கண்டிப்பாக வெயில் ரொம்ப தாக்கமா இருக்கும். அந்த கால் வந்து என்ன செருப்பு போட மாட்டாரு, வெயில்ல வந்து கால்ல அவருக்கு வந்து கொப்பளம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஆயி ரெண்டு பக்கம் அந்த அவர் நடக்கிற பாதையில கொடிகளை வளர்த்து அப்படியே வந்து ஒரு ஆர்ச் மாதிரி பண்ணி அந்த கொடிகள் ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க. அப்போ அவருக்கு வந்து நல்ல நிழல் கொடுத்துரும் அந்த இடம். அவர் நடக்கும் இடத்துல எல்லாமே அந்த நிழல்லே அவர் நடக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பாபா மீது ஸ்ரத்தையும் பக்தியும் வச்சிருந்தாங்க ஆயி. அப்படி செஞ்சாங்க வேலைகள். இதோ இந்த மாதிரி சொல்ல போனோம்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஆயி வந்து தன்னலமற்ற சேவை பாபாக்காக செஞ்சது அத்தனை இருக்கு. அது எல்லாமே வந்து நம்ம வரக்கூடிய பகுதியில பார்க்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லாருக்கும் ஓம் சாய்ராம்.